இப்போ அந்த பெற்றோர்களோட மனநிலை இப்போ எப்படி மேடம் இருக்கும்?
பயந்து இருக்கும்,
இதுலேருந்து எப்படி வெளியே வரணும் அவங்க?
ரொம்ப கஷ்டம்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகும். காலம்தான் இதற்கு மிகச்சிறந்த மருந்து. அந்த அம்மாவை பார்த்தேன், புலம்புறாங்க, நெஞ்சில் அடிச்சு அடிச்சு அடிச்சு. பயம் பயம். ஒரு தகப்பன் பதறுவார், ஒரு அண்ணா பயப்படுவார், பிள்ளைய எங்கே வெளியே கொண்டு போக, அந்த கிழவனை நம்ப முடியலையே. பெண்ணுக்கு ஒரு டேஞ்சரை சென்ஸ் பண்ணுறதுக்கு நிறையா இருக்கும், இன்ட்யூஷன் இருக்கும், அதை வளர்த்துக்கிடணும். மாங்காய் மாதிரி எங்கேயும் போய் மாட்டக்கூடாது. தனியாக வாராளே இந்த பிள்ளை, ஐயோ இந்த இவன் ஒரு மாதிரி பார்க்கானே, நான் வயசு கூடுனவனாச்சே, அவனை அவனுடைய அவனை கட்டுப்படுத்தி இந்த பிள்ளையை வீட்டுக்கு அனுப்பணுமே. இந்த கிழவனுக்கு போயிடுச்சு.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மனநல மருத்துவர் dr.Subha Charles அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், அண்மையில் நடந்த செய்தி, ஒரு மழலை முகம் மாறாத ஒரு சிறுமிக்கு ஒன்பது வயது சிறுமியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவர்களோட மனநிலை இந்த மாதிரியான கொடூர செயலுக்கு செய்யறதுக்கு எப்படி இருக்கும் அவங்களோட மனநிலை? அவர்களுக்கு எந்த மா எப்படி தைரியம் வருது இந்த மாதிரியான செயல் செயலை செய்யறதுக்கு?
அதாவது மழலை முகம் மாறாத சிறுமி, கரெக்டாக சொல்கிறீங்க. இந்த சிறுமி வந்து வெளியே போயிருக்கா, சந்தோஷமாக, நம்ம தெரிஞ்ச இடம் தானே, நமக்கு தெரிஞ்ச அண்ணன் தானே, நம்ம தெரிஞ்ச தாத்தா தானே, தெரிஞ்ச இப்போ வேலை வீடு தானே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வெளியே போயிருக்கா.
ம்.
ரெண்டு கயவர்கள், பத்தொம்போது வயசு, இன்னொருத்தருக்கு ஐம்பத்தொம்போது வயசு. ரெண்டு பேரும் கூட்டு சேர்றாங்க.
ம்.
தனியாக நிறைய பேர் சில காரியங்களை பண்ண மாட்டாங்க.
ஓ.
ஆனால் கூட்டாக சேரும்போது இரண்டு கயவர்கள், இரண்டு கொடூரர்கள், ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸ், இவங்களெல்லாம் சைக்கோபத் அப்படி சொல்லலாம், மனநிலை பிறந்தவர்கள். அதாவது மற்றவங்களுடைய துன்பத்தில் இன்பம் காணுகிறவர்கள், சாடிஸ். தன்னுடைய சுய நலத்துக்காக, தன்னுடைய சுய இன்பத்துக்காக கொஞ்சம் கூட ஒரு குற்றுணர்ச்சி இல்லாமல், ஐயோ அது என்ன மாதிரி ஒரு உயிரே, என் பேத்தி மாதிரி ஒரு பெண்ணே, என் தங்கை மாதிரி ஒரு பெண்ணே, நான் தூக்கி கொஞ்சம் சிறுமியே அப்படின்ட்டு கொஞ்சம் கூட ஒரு மிருகத்துக்கு கூட இப்படி துணியாது செய்யாது. அதுக்கு மேலே ஒரு கொடூர முகத்தை கொண்டு செஞ்சுருக்காங்க. இங்கே வந்து இன்னொன்று போதை, கஞ்சா அப்படிங்கிற போதை.
இந்த கஞ்சா வந்து அமெரிக்காலெல்லாம் விட்டுறாங்க.
ஓகே.
இங்கே உள்ள கஞ்சா கண்டாமினேட்டட் அப்படின்னா அதில் நிறையா இன்னும் போதை வஸ்துக்கள், அதை க்ளீ அதாவது அது க்ளீன் வெறும் கஞ்சா மரிவானா இருக்குமானா இல்லை, அதில் நிறையா கலப்படமாக இருக்கும். ஸோ இது வந்து மனநிலையை பாதிக்குது. ஒரு கஞ்சா ஒரு பஃப்லேயே மனநிலை பிறழ்ந்தவர்கள் எனக்கு தெரியும். ஐயோ ஏதோ கேட்குது, சத்தம் கேட்குது, காதில் யாரோ பேசுகிறாங்க, ஐயோ என்னைய துரத்துறாங்க அப்படின்ட்டு அந்த அளவுக்கு சைக்கோசிஸ்ன்னு சொல்லுவோம், சைக்காட்டிக் மனநிலை வந்துடும். ஸோ இங்கே வந்து ஒரு சொசைட்டி, நம்ம வந்து எல்லாரும் சோஷியல் பீயிங்ஸ், ஹியூமன் பீயிங்ஸ் வந்து ஒரு சோஷியல் அனிமல்ஸ்.
ம்.
நமக்கு ஒரு சொசைட்டி வேணும், ஒரு அம்மா அப்பா வேணும், ஃப்ரெண்ட்ஸ் வேணும், அக்கா தங்கச்சி வேணும், ஒரு டீச்சர் வேணும், ஒரு ஆசான் வேணும், ஒரு லீடர் வேணும், ஒரு ஃபாலோவர்ஸ் வேணும், சின்ன குழந்தைகள் வேணும். ஒரு சொசைட்டியாக நம்ம வாழ்கிறோங்க. அப்போ நம்ம நிறையா கட்டுப்பாடோடு வாழணும். இந்த கட்டுப்பாடு இல்லைன்னா சமுதாயம் சீர்குலைந்து விடும். இந்த போதை வஸ்துக்கள் மூளையை பாதிக்கும். மூளை வந்து கட்டுப்பாடு, கடமை, நம்ம எப்படி பாதுகாக்கணும், நான் ஒரு ஆண், இந்த சமுதாயத்தில் பெண்களை நாம் பாதுகாக்கணும், இது எல்லாமே மழுங்கி அடிக்கப்பட்டு குற்றம் புரியணும், என்னுடைய சுயநலம், ஏன் செக்ஷுவல் இன்பம், இதுதான் இப்போ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அனிமல் இன்ஸ்டிங்க்ட், என்னுடைய அந்த ஒரு செக்ஷுவல் எனர்ஜியை மட்டும், அதுவும் தூக்கிவிடப்படும் போதை வஸ்துக்கள் செக்ஷுவல் கிளர்ச்சியை உண்டு பண்ணும். ஸோ அதை அப்போ தீர்த்துக்கிடணும். யார் கண்ணில் படுறா? பெண் உருவத்தில் யார் போனாலும் பரவாயில்ல, குட்டி பெண்
அது சிறிய பொண்ணாக இருக்கட்டும், வயசானவங்களா இருக்கட்டும், யார் வேணாலும்.
யாருனாலும் அந்த கட்டுப்பாடு போயிருது.
ம்.
மனைவி இருந்தால் மனைவி கூட தான், அதுக்கு தான் கல்யாணம், திருமணம். பட் இப்படிப்பட்ட ஒரு அசிங்கமான ஒரு அருவருப்பான சமுதாயத்தை பதற வைக்கக்கூடிய செயலில் இறங்கி சமுதாயத்தில் பயங்கரமான ஷாக் வேவ்ஸ். பொண்ணை வெளியே அனுப்ப முடியுமா? எல்லாரும் பயப்படுவாங்க. பெண்கள் இப்போ தான் தலை தூக்கி சமுதாயத்தில் படிக்க, ஸ்கூலுக்கு போக, வெளியே போக, அச்சீவ் பண்ண, சம்பாதிக்கன்னு கிளம்புறாங்க. இப்படிப்பட்ட கயவர்களால், இப்படிப்பட்ட போதை வஸ்துக்களால் சமுதாயத்தில் பயம், பெண்களை அடக்கு, அடிமைப்படுத்து, பயம் பயம். ஒரு தகப்பன் பதறுவாரு, ஒரு அண்ணா பயப்படுவாரு, பிள்ளைய எங்க வெளியே கொண்டு போக, இந்த கிழவனை நம்ப முடியலையே. தேவையில்லாம எல்லார் மேலேயும் சந்தேக உணர்வும் பய உணர்ச்சியும், நல்லவர்களை கூட சந்தேக கண்ணோடு பார்க்கக்கூடிய ஒரு மனநிலையும் சமுதாயத்தில் பேரதிர்ச்சியை கிளப்புறது.
தண்டிக்கப்படணும் இவங்கெல்லாம். போதை வஸ்துக்கள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். தமிழ்நாடு ஒரு அமைதியான ஒரு அழகான பூங்காவாக இருந்த இடத்தில் போதை வஸ்துக்கள் ரொம்ப வருது. இது ஒரு ஹப் ஆகுது. ஏழைகளுக்கே உரிய அந்த கஞ்சா சாதாரணமாக கிடைக்கும், சீப்பாக கிடைக்கும். இன்னும் இதுலேயே நிறைய இருக்குது, பல தரப்பட்டது. பெரிய படித்தவங்க, பெரிய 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 படிப்பு படித்து வேலை வாய்ப்புகள் இல்லாத இளைஞர்கள், டாக்டர்ஸ், சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், அவங்களுக்குன்னு தல சில போதைகள் இருக்கு. போதை மனசை கெடுத்து சைக்கோபத் ஆக்கிரும். மனநிலையை பிறழ் பண்ண பண்ண தன்னைத்தானே வெறுக்க தோணும் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் கண்ட்ரோல் பண்ணி இது வளர விடக்கூடாது. எல்லாருடைய பொறுப்பு, எல்லோருடைய பொறுப்பும் இது. எல்லோரும் சேர்ந்து இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும்.
இப்ப அந்த பெற்றோர்களோட மனநிலை இப்ப எப்படி மேடம் இருக்கும்?
பயந்து இருக்கும்,
இதுலேருந்து எப்படி வெளியே வரணும் அவங்க?
ரொம்ப கஷ்டம்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகும். காலம்தான் இதற்கு மிகச்சிறந்த மருந்து. அந்த அம்மாவை பார்த்தேன், புலம்புறாங்க, நெஞ்சில் அடிச்சு அடிச்சு அடிச்சு. ஒரு வருஷம். அதுக்கப்புறமும் ஃப்ளாஷ்பேக் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பிள்ளை விளையாண்டுக்கிட்டு இருந்தா தேடுவாங்க, அப்படியே தேடுவாங்க. இல்லை இது என் பிள்ளை இல்லைம்பாங்க. என் பிள்ளைக்கு இப்படி நடக்கலை, எங்கேயோ பத்திரமா இருக்கா, எங்கேயோ இருக்கா, வந்துடுவா, நாளைக்கு வந்துடுவா, இன்னைக்கு வந்துடுவா. சத்தம் கேட்டால் தான் பிள்ளை தான் வந்துட்டாளோ. ஸோ இதிலிருந்து மீண்டு வரணும். புலம்புவாங்க, கேட்கணும். ஸோ சமுதாயமே அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. ஸோ வர்றதுக்கு எல்லோரும் ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் அவங்க மற்றவங்களுக்கு மற்றவங்களுக்கு மற்ற சிறுமிகளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் சிஸ்டமும் மாறுவாங்க.
இப்ப இந்த விஷயத்துல ஈடுபட்டிருக்கவங்க ரெண்டு பேரோட வயதை பார்த்தோம்னா நம்ம பத்தொம்போது ஐம்பத்தொம்போது. இப்போ இந்த பத்தொம்போது வயசு பையனும் அந்த ஒன்பது வயசு சிறுமி இப்படி பண்ணும்போது நம்ம தங்கையும் இந்த மாதிரியான வயசுல நமக்கும் ஒரு தங்கை இருக்குது, இந்த தாத் இவரும் வந்து நமக்கு ஒரு பேத்தி இந்த வயசுல இருக்கிறாங்க இப்படின்ற ஒரு நினைப்பும் இருக்கும் அவங்களுக்கு, அந்த நினைவும் இருக்கும். இருந்தாலும் அவர்களை ஒரு பெண் ரீதியா ஒரு பாலியல் ரீதியா மட்டுமே அந்த பாலியல் ரீதியான உருவ உருவமா மட்டும் பார்க்கறதுக்கான காரணம் என்னவா மேடம் இருக்கும்?
அது வந்து நம்ம சமுதாயமே இன்னும் மாறணும். பெண் இன்னும் இங்கே ஒரு பொருள் தான், ஒரு செக்ஷுவல் ஆப்ஜெக்ட் தான் அப்படி தான் பார்க்குறாங்க.
ம்.
ஒரு ஆண் அப்படி பார்க்குறது இல்லை.
ம்.
பெண்ணை வந்து ஒரு செக்ஷுவல் ஆப்ஜெக்ட், என்னுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு பொருள் அப்படி தான் பார்க்குறாங்க. Object, use and throw, use பண்ணுறாங்க, அவளை கொலை பண்ணுறாங்க, மயக்கமாயிருது அந்த பிள்ளை. சரி, இந்த பிள்ளை வெளியே முழிச்சு வந்துருச்சுன்னா நம்மளை காட்டி கொடுத்துரும் சொல்லிடும் சொல்லி கொலை பண்ண துணிகிறார்கள். சுற்றுறாங்க, எங்கேயோ டிஸ்போஸ் பண்ணுறாங்க. மூளை மழுங்கெடுக்கப்பட்ட நிலை, போதை நிலை, போதை வெறி, போதை தலைக்கேறிய நிலை. ஸோ இதில் வந்து இப்படி ஒரு செயலை செய்கிறாங்க. சோஷியல் பொறுப்பு, நான் வந்து ஒரு சிறுமியை பாதுகாக்க ப செய்யணும், அதுதான் கடவுள் உணர்வு. பாதுகாக்கணும் ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு மனுஷன் உறவு உணர்வு.
ம்.
நான் அப்படி செய்ய மாட்டேன், சிறுமி தனியாக இருக்கா, ஆனாலும் நான் அப்படி செய்ய மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு மனிதன் உடைய உணர்வு, கடவுளுடைய உணர்வு. நான் பாதுகாக்க காக்கணும். தனியாக வாராளே இந்த பிள்ளை, ஐயோ இந்த இவன் ஒரு மாதிரி பார்க்கானே, நான் வயசு கூடுனவனாச்சே, அவனை அவனுடைய அவனை கட்டுப்படுத்தி இந்த பிள்ளையை வீட்டுக்கு அனுப்பணுமே, இந்த கிழவனுக்கு அது போயிடுச்சு. ஸோ அப்படிப்பட்ட அந்த பாதுகாக்க வேண்டிய அந்த உணர்வும் போய் ஒரு மிருகத்தின் உணர்வு. மிருகம் என்ன செய்யும்? எங்கே பார்த்தாலும் செக்ஸ் வச்சுக்கும், அதுக்கு ஒன்றும் கிடையாது, அதுக்கு சமுதாயம் கிடையாது, கட்டுப்பாடுகள் கிடையாது, உன்னதமான நோக்கங்கள் கிடையாது. ஸோ அந்த மாதிரி கீழ்த்தரமான ஒரு விஷயத்துக்கு இறங்கி, இது போதையினால தான்.
ம்.
தனி மனிதன் செய்யாததை ஒரு மாப் செய்யும், பல பேர் சேர்ந்து செய்வார்கள். க்ரௌடு வேற, மாபு வேற. க்ரௌட் அப்படின்னா ஏதாவது ஒரு பர்பஸோட கூடுவாங்க, ஒரு பொலிட்டிக்கல் ரேலின்னு சொல்லலாம், இல்லை ஒரு பொலிட்டிக்கல் மீட்டிங், அவங்க ஒரு பர்பஸோட கூடுவாங்க.
ஓகே.
ஒரு ரெண்டு போலீஸ்காரங்க இருப்பாங்க, அவங்களெல்லாம் கட்டுப்படுத்துவாங்க. அங்கே வந்து குற்ற செயல் நடக்காது, அப்படி கலைஞ்சி போவாங்க. மாப் அப்படிங்கிறது வேற. இவங்களுக்கு அந்த நெகட்டிவ், கீழ்த்தரமான, மட்டமான, அழிக்கணும் குத்தணும் அப்படிங்கிறது தான் என் சுயநலத்துக்காக நான் எது ரைட்டுன்னு நினைக்கணும், அதற்காக நான் எதையும் செய்வேன், மற்றவங்களுக்கு அதை கொடுமையை கூட நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி அதை மாப் அப்படிம்போம். மாப் ஃபியூரி, பயங்கரம், பெரிய தப்புகள் நடந்து போகும். ஸோ இந்த கூட்டம் அப்படிப்பட்ட இவங்க ரெண்டு பேர், இன்னும் யாரும் இதில் சேர்ந்துருக்காங்களா என்ன தெரியலை.
ம். தெரிய வரும்.
ஸோ சேர்ந்தா அப்படி குற்ற செயல்கள் ஒன்று போல் நிறைய தப்புகள் நடக்கும்போது பிளான்டு மர்டர்ஸ், அதாவது உணர்ச்சி பிரவாகத்தில் செய்கிறதுக்கு நம்ம சட்டப்படியே குறைவான தண்டனை.
ம்.
ஆனால் இதெல்லாம் பிளான்டு, பார்க்காங்க, ஃபாலோ பண்ணுறாங்க, ஏமாத்துறாங்க, ஐஸ்கிரீம் ஏதோ வாங்கி கொடுக்குறாங்க, ஏமாற்றி கூட்டிகிட்டு போய் பிளான்டு, சிஸ்டமேட்டிக்காக பிளான் பண்ணி ஒரு சிறுமியை கடத்தி ஒரு குற்ற செயல் செய்து கொன்று அதை எவிடன்ஸாக அழிக்கிறாங்க. ஸோ இது வந்து அப்படிப்பட்ட ஒரு ம மகா ஒரு நடுங்க வைக்கக்கூடிய ஒரு செயலை செய்ய துணிகிறார்கள்.
இப்ப பாலியல் ரீதியா நம்ம ஒருத்தவங்களோட உடல் உடல் உறவு வைத்துக் கொள்ளணும் அப்படின்னா பல வகையான செயல்கள் இருக்குது. அப்ப அவனுங்க போதைக்கு அடிமையாகி ஒரு சிறுமியை போயிட்டு அவனுங்க உடல் உறவு வைக்கணுன்ற ஒரு அவனுங்களுக்கு நோக்கம், அந்த மனநிலை எங்க இருந்து மேடம் வருது?
இது ஒரு அனிமல் இன்ஸ்டிங்க்ட் தான் நம்ம எல்லோரும்.
அவன் மிருகமா மாறிடுறான் அந்த டைம்ல.
அனிமல் இன்ஸ்டிங்க்ட், நம்ம எல்லாரும் அனிமல்ல இருந்து தான் வரோம்.
ம். ம்.
அதுதான் சயின்ஸ் சொல்லுது, அதை தான் நான் நம்புகிறேன். ஸோ நம்ம வந்து மனிதன் ஒரு ஒரு குரங்கிலிருந்து மனிதன் அப்படி பரிணாம வளர்ச்சி. ஸோ மனிதன் வந்து குரங்கு, குரங்கு காட்டுகளில் பேசாமல் தெரியும், சிறு இதாக தெரியாது. ஒரு குரங்கு அது பாட்டுக்கு அதுக்கு செக்ஷுவல் இன்ஸ்டிங்க்ட் வந்துச்சுன்னா எப்படி பசியை தீர்த்து கொள்கிறோமோ அதே மாதிரி வயிற்று பசியை தீர்க்கிற மாதிரி உடல் பசியை தீர்த்துட்டு அது பாட்டுக்கு மூவ் ஆன் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஆனால் அதிலிருந்து மனிதன் உருவாகினான் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சங்கள் வருஷங்களுக்கு முன்னால். அதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டு லட்சம் பன்னெண்டாயிரம் வருடங்கள் முன்னால் தான் செட்டில்மெண்ட் ஆச்சு. ஓகே, நாடோடியா காடுகளில் திரிய வேண்டாம், குகைகளில் வாழ வேண்டாம், நம்ம வந்து கிராமங்களாக நதிக்கரையோரம் கடல் கரையோரம் கிராமங்களாக செட்டில் ஆனாங்க. அப்போது சமுதாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னால் தான் ஒரு ராஜான் வந்து ஒரு கிங்டம், இந்த ராஜா பாதுகாப்பார், போலீஸ், ஆர்மி, ராஜாவுடைய படை வீரர்கள் தப்பு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சட்டங்கள் அதெல்லாம் வரையறுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் நிறைய ரிலிஜன்ஸ் தோன்றியது. இப்படி செய்யணும், அப்படி செய்யக்கூடாது, இது தப்பு, நீ நான் கடவுளால் தண்டிக்கப்படுவ, நீ நரகத்துக்கு போவ, நீ நல்ல வேணா நீ மோட்சத்துக்கு போவ, இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனதளவில் நம்மளை கட்டுப்படுத்தி வச்சுருந்தாங்க. இப்போ அது எல்லாம் நம்ம தளரும் போது, அந்த சமுதாயம் தளரும் போது சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும், இந்த போதை வஸ்துக்கள் கண்ட்ரோல் பண்ணணும், உன்னை மிருகத்துக்கு மாற்றுது, உன்னைய பல வருடங்கள் அவ்வளோ முன்னேறி வந்திருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக படித்து அழகா இதை செய்யாத ஆண்கள் தான் அதிகம் இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்ய துணியாத ஆண்கள் தான் நிறைய பேர், பாதுகாக்கிறவங்க தான் நிறைய பேர். ஆனால் இப்படி ஒரு சில மிருகங்களினால் இந்த ஆண் சமுதாயத்துக்கே ஒரு கெட்ட பேராகுது. எல்லாரையும் சந்தேக கண்ணோட பார்க்க தோணுது. பெண்கள் திருப்பி ஒன்ஸ் அகேன் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள். ஸோ இப்படி சமுதாயத்தை பின்னோக்கி போகக்கூடிய விஷயங்கள் கண்ட்ரோல் பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணணும். சமுதாயம் நல்லா வளரணும், முன்னே முன்னோக்கி போகணும், கடவுள் தன்மையோடு வாழணும் அப்படின்னா அதுக்கு இன்னும் கடுமையான ஒரு ஃபியர் இருக்கணும். அந்த பயன் பயம் அற்று போதல், மூளையில் அந்த கண்ட்ரோல் பண்ணுற சென்டர்ஸ் எல்லாத்தையும் செயல் இழக்க செஞ்சிடும் போதை அண்ட் செக்ஷுவல் கிளர்ச்சியை கொடுக்கும்.
ம். இப்ப தண்டிக்கப்ப தண்டிக்கப்பட்டால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்க்கப்படுமா மேடம்? அது மீண்டும் மற்றவர்களை இந்த மாதிரியான செயல்களுக்கு தூண்டுதல் ஆளாக்குமா? மீண்டும் மீண்டும் இந்த மாதிரியான செயலை செய்யறதுக்கு?
நிச்சயமாக செயல் செய்கிறதுக்கு இது வந்து ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
ம். ம்.
ஓகே, ஸோ இப்போ இதை கேட்குறவங்களுக்கு சிலவர்களுக்கு ஒரு சின்ன செக்மெண்ட்டுக்கு, ஓ இப்படி செஞ்சானா நம்மளும் செய்யலாமே, ஒரு சிறுமியை பார்க்கும்போது ஓ அவன் இப்படி பண்ணானே நம்மளும் பண்ணலாமேன்ட்டு ஒரு சிலருக்கு, கொஞ்சம் பேருக்கு அப்படி தோணலாம்.
ம். ம்.
இந்த சினிமாவை பார்த்து நான் இப்படி பண்ணேன், கொலை பண்ணேன்பாங்க, இந்த சீரியலை பார்த்து நான் இப்படி செஞ்சேன்பாங்க. ஸோ ஆனால் அவேர்னஸ் வரணும். அது வந்து நம்ம நல்ல ஃபோக்கஸோடு போகணும். நல்ல ஃபோக்கஸ், நல்ல அவேர்னஸ் சிஸ்டமேட்டிக்காக தப்பு செய்கிறவங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு காமன் ஈஸியாக ஆட்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு இது. இது மனதில் ஊறும்போது தன்னாலே நமது மனநிலை கரெக்டாக ஷேப் ஆகப்பட்டு அது சிறுமி, நம்ம பாதுகாக்க வேண்டியவர்கள், நான் யூஸ் பண்ணக்கூடாது, நான் சூறையாடக்கூடாது, என்னுடைய பவர் எங்கே இருக்குது, நான் ஆண் அப்படிங்கிற பவர் எங்கே இருக்குது, ஒரு கெப்பாசிட்டி டு have செக்ஸா ஒரு சின்ன குழந்தை தன்னை பாதுகாக்க தெரியாத ஒரு குழந்தைகிட்ட தன்னுடைய ஆண்மையை காட்டுறதா அருவருப்பு, அருவருப்பு. அது ஆண் தன்மை அல்ல. தன்னுடைய செக்ஷுவல் எனர்ஜியை கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி ஒரு குழந்தைய பாதுகாக்காங்க பாருங்க, அவங்க தான் உண்மையான ஆண்மை. அதுதான் ஆண் தன்மை. அதை தான் சொல்லிக் கொடுக்கணும். It is not the capacity to have sex, it is the power to control your sexual energy. அதுதான் சமுதாயத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு ஆண் தன்மை.
இப்ப இந்த ஒன்பது வயது சிறுமிக்கு நம்மள ஒருத்தவங்க வந்து இப்படி பண்ண போறாங்கன்றது எதுவுமே தெரியாது. அப்ப இந்த மாதிரி இந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம எப்படி சொல்லிக் கொடுக்கணும்? என்ன மாதிரியான விழிப்புணர்வுகளை பெற்றோர்கள் மத்தியில் ஏற்ப அதாவது பெற்றோர்கள் ஏற்படுத்தணும்?
It is a fine balance. ஐயோ போகாத, வெளியே போகாத, அங்கே போகாத, அந்த அங்கிளை நம்பாத, அந்த அங்கிளை நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ எல்லாம் மாறுவாங்க.
ம்.
ஏய் பயம் பயம் பயம், அப்பாவையே சந்தேக கண்ணோட பார்க்க தோணும், தான் சொந்த தாத்தாவை சந்தேக கண்ணோட பார்க்க தோணும்.
<clears throat>
எல்லோருக்கும் சமுதாயத்தில் இப்போ பயம்தான் ஓங்கி நிற்கும். ஆனால் அது அப்படி அல்ல. அதே ஆண்கள் தான் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க, அதே வ வயதானவர்கள் தான் அறிவுரை சொல்லி கட்டுப்படுத்துவாங்க. ஸோ அதுதான் அதிகம். ஸோ இப்படிப்பட்ட பிறழ்பட்ட மனநிலை வந்து சமுதாயத்துக்கு ஒரு சாம்பிள் ஆகாது. எக்ஸப்ஷன்ஸ் இவங்கெல்லாம். ஸோ எல்லாரும் இப்படி அப்படிங்கிற அந்த பேரனாய்டு திங்கிங் வரக்கூடாது.
ம்.
பயம் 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 வரக்கூடாது. அது இன்னும் டேமேஜை உண்டு பண்ணும். அது நல்லா புரிந்து கொள்ளணும். பெண்களை தைரியமாக வளர்க்கணும், செல்ஃப் டிஃபென்ஸ் சொல்லி கொடுக்கணும், மாங்காய் மாதிரி இருக்கக்கூடாது. சோஷியல் மீடியா அப்படிப்பட்ட விஷயங்களில் தன்னை காட்டுறது, தன்னை எக்ஸ்போஸ் பண்ணுறது, நான் எங்கே இருக்கேன் ஏது இருக்கேன்னு சொல்கிறது, இது சின்ன குழந்தை, இங்கே அது அப்ளை ஆகாது. ஆனால் இதே பெண்கள் தான் ஃபேஸ்புக்கில் போடுறாங்க, ஃபேஸ்புக்கில் மாட்டிக்கிறாங்க, கயவர்கள்ட்ட மாட்டிக்கிறாங்க, கேங் ரேப் பண்ணப்படுறாங்க, ஸோ வீடியோஸ் எடுக்கப்படுறாங்க, மிரட்டப்படுறாங்க. இதெல்லாம் சமுதாயத்தில் அங்கங்கே முளைச்சிக்கிட்டே தான் இருக்குது, முளைச்சிக்கிட்டே தான் இருக்கும். போதைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது, கட்டுப்படுத்தணும். ஆனாலும் இப்படி தீய செயல்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். இதை வச்சு நம்ம ஓகே காஷன் காஷன், ரெட் லைட்டுனா நில்லே போகாத, ஆரஞ்சுனா பி ரெடி டு கோ. அந்த orange light, red light, green light, போ போ போ, ஒன்றும் இல்லை, எல்லாம் க்ளீனாக இருக்கு போ.
இது மூணையும் மனசில் வச்சு அழகாக பேலன்ஸ் பண்ணி நமது வாழ்க்கையை பெண்கள் அழகாக செலுத்த தெரியும். கண்ட்ரோல் பண்ணலாம், பவுண்டரி லைன் வைக்கலாம். ஆனால் அதுக்காக நெருக்கி சிறு குழந்தைகளை மூச்சு முட்டை மூச்சு திணற வைத்து விடாதீர்கள். பயம் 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 அது மட்டும் கொடுக்கக்கூடாது. நிறைய தைரியம் கொடுக்கணும், காஷனும் கொடுக்கணும். அவ்வளோதான். பயம் படக்கூடாது, காஷன் பண்ணணும்.
இப்போ இந்த குழந்தை ஒரு குழந்தை செக்ஷுவலாக அபி அப்யூஸ்க்கு ஆளாக்கப்படுறாங்க. அவர்கள் வந்து பெரிய வயது அடையும் பொழுது அந்த அந்த சம்பவம் அவங்களுக்கு நினைவுக்கு வருமா மேடம்?
நிச்சயமா நிச்சயமா
அந்த நினைவுக்கு வரும்போது அவர்கள் என்ன மாதிரியான ஒரு நிலைக்கு தள்ளப்படுவாங்க?
நிச்சயமா பயப்படுவாங்க, சந்தேகப்படுவாங்க.
ம்.
கணவனையே சந்தேகப்பட தோணும். கணவனோட டீல் அடித்து குழந்தை பெற்று நான் வாழ்ந்து எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே அப்படி பண்ணுறது அந்த மனநிலையெல்லாம் குறையும். சுயநலமாக சந்திக்க தோணும், எல்லாரையும் சந்தேக கண்ணோட பார்க்க தோணும். தவறு, நம்பிக்கை வேணும், எல்லாரையும் நம்பக்கூடிய ஒரு ட்ரஸ்ட் வேணும், பீஸ் வேணும், அமைதி வேணும். நான் சந்தோஷமாக ஒரு சிறு குழந்தை காந்திஜி அதாவது எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னால் சொன்னார், ஒரு பெண் கழுத்து நிறைய நகை அணிந்துட்டு மாலை நேரத்தில் தனியாக வலம் வந்தால் அன்னைக்கு தான் என் நாடு சுதந்திர நாடுன்னு நான் சொல்லுவேன் அப்படின்னார். ஸோ அது போன்ற ஒரு பெண்கள் சுதந்திரமாக இருக்க அந்த காலம் வரணும். எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் போகக்கூடாது. ஆண்களுடைய மனநிலை பாதுகாக்க வேண்டிய மனநிலை இன்னும் உறுதியாகணும், இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும், தைரியமாக இருக்கணும். அதுதான் மஸ்குலைன், ரியல் மஸ்குலைனிட்டி அங்கே தான் இருக்குது. உங்கள் மென்டல் மேக்கப்பில் தான் இருக்குது. மென்டலாக நீங்கள் ஒரு பெண்ணாக வாழ முடியாது. இப்படிப்பட்ட கயவர்களை ஏய் சந்தேகம் வருதா பிள்ளைய பாதுகாக்கணும், ஏய் தள்ளிப்போ அப்படிங்கணும். ஒரு சவுண்டு, ஒரு ஆண் அங்கே இருந்திருந்தா, ஒரு உண்மையான ஆண் அந்த இடத்துல இருந்திருந்தா இவ்வளோ பெரிய ஒரு தீமை நடந்திருக்காது. எல்லாரும் ஆண் லுக்கர்ஸ் ஆயிடுவாங்க. சில வேளை நினைக்க மாட்டாங்க, சந்தேகப்பட்டு ரொம்ப சந்தேகப்பட்டு பார்க்க மாட்டாங்க. ஆனாலும் ஆண் அப்படின்னா என்னது, அவங்க தான் பாதுகாக்கணும். அவங்களுக்கு தான் யார் யார் எப்படி வாரா, என்ன மனநிலை, பாம்பரியும் பாம்பின் கால் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெண்ணுக்கு ஒரு டேஞ்சரை சென்ஸ் பண்ணுறதுக்கு நிறையா இருக்கும், இன்ட்யூஷன் இருக்கும். அதை வளர்த்துக்கிடணும். மாங்காய் மாதிரி எங்கேயும் போய் மாட்டக்கூடாது. தவறான இடமா அங்கே நிற்காதீங்க, போயிருங்க. சின்ன பிள்ளைகளுக்கு கூட அந்த உள்ளுணர்வு இருக்கும். அந்த உள்ளுணர்வை வளர்த்து கொள்ளணும். ஏன் ஐஸ்கிரீமா நாக்கு தொங்க போட்டு போகக்கூடாது. சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லணும், முட்டாய் கொடுக்காங்களா கேர்ஃபுல் காஷன், வாங்காத. ஐஸ்கிரீம் சொல்கிறாங்களா வாங்காத. தெரிஞ்சவங்கனாலும் வேண்டான்னு சொல்லு. உன் பசியை அடக்கு, உன் நாக்கை அடக்கு, உனக்கு இது பெரிய ஆபத்தில் கொண்டு போய் விட்டுரும். ஸோ பெண்களுக்கு கரெக்டான போதனை வேணும். பயம் காட்டாம காஷன் காஷன், ஏன் இது ஆபத்து, இது போகாத.
அப்படின்னு சொல்லி அழகான அதை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகக்கூடிய பெற்றோர்கள், டீச்சர்ஸ் இருக்காங்க. சமுதாயத்தில் பெரியவர்கள், ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய அந்த நல்ல போதனைகள், அப்படிப்பட்டவங்களுடைய மனநிலையை நம்ம ஸ்ட்ராங் பண்ணணும், ஸ்ட்ரென்தன் பண்ணணும்.
பெண்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சில சில விஷயங்கள்லாம் நம்ம சொல்லித்தரோம். இப்படியெல்லாம் இருக்கணும், இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த சம்பவங்களை செய்யக்கூடிய ஆண்களுக்கு நம்ம எந்த மாதிரியான விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்? நம்ம மீண்டும் மீண்டும் பெண்ணை வந்து ஒரு பாலியல் ரீதியான ஒரு உருவ பொம்மையாகவே நம்ம பார்க்கக்கூடாது அப்படின்ற விழிப்புணர்வு எப்படி நம்ம கொடுக்கணும் ஆண்களுக்கு?
நல்ல நல்ல நோக்கங்கள், நல்ல பாசிட்டிவ் மைண்ட் செட், கடவுள் தன்மை அப்படிங்கிறோம். கடவுள் தன்மைன்னு இப்போ என்னத்தெல்லாமோ சொல்கிறாங்க, மூட நம்பிக்கைகள் வளருது. அது அப்படி கிடையாது. கடவுள் தன்மை அப்படிங்கிறது என்னதுன்னா பாதுகாப்பு ஃபஸ்ட். எங்கே ஒரு லேடி, ஒரு சின்ன பிள்ளை பாதுகாப்பாக ஃபீல் பண்ணுதோ, பிறந்தவுடன் அந்த குழந்தை தாயுடைய வயிற்றுக்குள்ளே பாதுகாப்பாக இருக்குது, பத்திரமா இருக்குது.
ம்.
வெளியே வந்த உடனே இந்த வெளிச்சம், லைட்டு, ஷாக் தான் அதுக்கு. அப்போது அந்த அம்மா அணைத்து கொள்ளும்போது ஒரு க பாதுகாப்பான ஒரு ஃபீலிங் வருது. ஸோ எந்த குழந்தைகள் பாதுகாப்பாக வருதோ அந்த குழந்தைகள் நல்லா முன்னேறுவாங்க, சமுதாயத்தில் பெரிய லீடர்ஸாக வருவாங்க. தாய் இல்லாமல் இருக்கலாம், தகப்பன் இல்லாமல் இருக்கலாம், ஆனாலும் அந்த சென்ஸ் ஆஃப் சேஃப்டி அது ரொம்ப வேணும். அது ஆணுக்கும் வேணும், பெண்ணுக்கும் வேணும். என்னைய பாதுகாக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க, இந்த பாதுகாக்கிறதுல எனக்கு சொசைட்டி இருக்காங்க, நான் போய் ஹெல்ப்னு கூப்பிட்டா ஒரு ஆள் வருவாங்க. ஸோ இந்த மனநிலையோடு இருக்கும்போது தான் ஒரு ஹெல்த்தியான சொசைட்டி கொடுக்க முடியும். அதுக்கு எல்லோரும் சேர்ந்து உழைக்கணும். It takes a village to bring up a சைல்டுமாங்க. ஒரு குழந்தைய வளர்க்க ஒரு ஆள் போதாது, ஒரு அம்மா அப்பா போதாது, ஒரு வில்லேஜ் வேணும், ஒரு பெரிய ஒரு சமுதாயம் வேணும். ஸோ நம்ம எல்லாரும் இணைந்து, நம்ம எல்லாரும் பாசிட்டிவான நல்ல விஷயங்களை பார்த்து, நல்ல விஷயங்களை உணர்ந்து அப்படி நம்ம வரும்போது நல்ல குழந்தைகள் நல்ல மனப்பான்மையோட நல்ல தைரியமாக வளருவாங்க.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு நேர்காணல் கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.